அன்பும் கண்மணியும் சேர்ந்து வெண்ணிலாவை ஜெயிலுக்கு அனுப்பியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்கே அன்பு கண்மணிக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடெல்லாம் பண்ணுறதுல பார்த்துட்டு வெண்ணிலா கண்மணி சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷத்தை கலந்துடுறாங்க. ஆனால் சிவகாமி இதெல்லாம் பார்த்துட்டு எல்லார் முன்னாடியும் சொன்னதும் வெண்ணிலா இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது, எனக்கு இங்கே இருந்தால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கண்மணி என்ன பயந்து ஓடுறியா அப்படிங்கிறாங்க. இல்லை நீயும் அன்பும் சேர நான் விட மாட்டேன், எங்கே இருந்தாலும் அன்பு உன்னை பிரிக்காமல் விட மாட்டேன், அன்பு நான் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு வேற போகிறாங்க. இங்கே அன்பு கண்மணிக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு நடந்ததுனால அன்பு கண்மணியும் ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போ இங்கே கண்மணி கிட்ட அன்பு, எனக்கு சாரி கண்மணி, என்னால் தான் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, இனிமேலும் உனக்கு நான் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. உடனே கண்மணி வந்துட்டு என்ன நீங்கள் தாங்க என்னை மன்னிக்கணும், உங்களுக்கு நான் தான் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டேன், உங்களை நம்பாமல் பெரிய தப்பு பண்ணிட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், அந்த வெண்ணிலாவை நான் நம்பியிருக்கவே கூடாது, அவள் ஒரு நம்பிக்கை துரோகி அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்பு இருந்துட்டு இந்த நேரத்தில் இதுக்கு அவளை ஞாபகப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பாட்டி என்ன இன்றைக்கி அன்பு கண்மணிக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களே, உங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அப்புறம் நம்ம வெண்ணிலாவுக்கு அன்பு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சோமே அது என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அவங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஆடுறாங்க. உடனே இங்கே எல்லாரும் பதறி ஓடி வர்றதை சவுண்டு கேட்டு அன்பு கண்மணியும் பாட்டிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஓடி வர்றாங்க. ஓடி வந்தால் இங்கே பாட்டி மயக்கம் போட்ட மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணுறாங்க. உடனே பாட்டியை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு இல்லை அன்பு அண்ணன் நீங்கள் உள்ளே போங்க, பாட்டிக்குலாம் ஒன்றும் ஆகாது, பாட்டியை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அன்பு தான் பாட்டி மேலே உள்ள பாசத்தில் பாட்டிக்கு எப்படி இருக்கும்போது எனக்கும் கண்மணிக்கும் ஃபர்ஸ்ட் நைட்லாம் என்ன பாட்டி ஒரு முதல்ல உடம்பு சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. கார்த்திக் இருந்துட்டு நான் சொன்னால் கேட்க மாட்டான், பாட்டி ஏதோ ட்ராமா பண்ணுற மாதிரி தெரியுது, ஆனால் இவன் புரிஞ்சிக்கவே மாட்டான் அப்படின்னு கார்த்திக் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்டா, பாட்டி முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவோம் அப்படின்ட்டு அன்பு ஹாஸ்பிட்டலுக்கு பாட்டியை கூட்டு போகிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.